Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் சத்து மாவு வச்சு டேஸ்டியான பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிடி கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் சத்து மாவு எடுத்துக்கலாம், கால் கப் துருவன தேங்காய். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச சத்து மாவு சேர்த்து கூடவே தேங்காய் துருவலையும் சேர்த்து ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு தன்மை அதிகமாக தெரிய சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொழுக்கட்டை நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ சால்ட்டு நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் ஏற்கனவே தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ சத்து மாவை கொழுக்கட்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வேக வைக்கும்போது ஒட்டாமல் வருங்க. இந்த மாதிரி அப்ளை ஆனதும் நம்ம ரெடி பண்ண பிடி கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இப்போ நம்ம பிடி கொழுக்கட்டையை வேக வச்சுக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான சத்து மாவு பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பால் வாடல சத்து மாவு கொடுத்தா இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தா அசத்துங்க. பசங்களுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான பிடி கொழுக்கட்டை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.